2017 ஜூலையில் இந்த GST கொண்டு வந்தப்போ இந்த மோடி, இந்த சோகால் கிரேட் விஸ்வகுரு மோடி முதல்ல என்ன சொன்னேன்?
ம். ம்.
இதே மன்மோகன் கொண்டு வரும்போது ஓவர் my dead body, நான் என் பொணத்து மேலே தான் நீ வந்து GST கொண்டு வருவேன்னு சொல்லி ட்ராமா ஸ்டண்ட் போட்டார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீ கொண்டு வந்த. ஒரு பாமர மக்கள் ரத்தத்தை உரிக்கிறான் இந்த GST.
ம்.
பேச்சுக்கு பேச்சு மோடி என்ன சொல்லுது, நான் ஒரு ஏழை வீட்டு டீ கடை பையன்ட்டு.
ஆமாமா.
இந்த பக்கம் இந்த பொம்பளை சொல்லுது, நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பம் சொல்லி. அதுக்கப்புறம் 2019 ஃபுல் பட்ஜெட் வந்து nirmala sitharaman தான் கொடுக்குது.
ம்.
அதை நீ என்ன பண்ணுற, கார்ப்பரேட்டுக்கு டேக்ஸ் வந்து 25% பண்ணுற. அப்போ வந்து பாமர மக்களுக்கு வந்து 30% 35% இருக்குது. பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியுமா? நீ எங்கேயோ கம்பெனியில் வேலைக்கு இருந்துட்டு இன்றைக்கி ஏதோ இது பண்ணதுக்காக நீ வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீ உட்காந்துருக்க.
ம்.
உனக்கு ஃபைனான்ஸ்னால் என்னன்னு தெரியுமா?
GSTயோட அந்த வரி விதிப்பு இந்த தடவை வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. nirmala sitharaman அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வணிகர்கள், அதுக்கப்புறம் பொதுமக்கள், அந்த வணிகம் பண்ணுறவங்க, கமர்ஷியல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவு ஓகேவா வரவேற்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து வந்து என்ன?
யார் வரவேற்கிறாங்க சொல்லுங்கள்?
ஓரளவு இந்த வணிகர்கள், ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு.
இல்லை இல்லை, யாருமே ஒரு நீங்களும் பாமர மக்கள் தான்.
எனக்கு இதில்
இல்லை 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 இல்லை, தெரியாதுன்னு சொல்ல. நீங்கள் படித்தவங்க தான்.
இல்லை, GSTயில் உடன்பாடே இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் படித்தவர் தானே.
ஆமாம்.
நீங்கள் போய் டீ சாப்பிட்றீங்கல்ல, GST கட்டுறீங்களா இல்லையா?
Yes ma'am. ஆமாம், கட்டுறோம், எல்லாருமே கட்டுறோம் மேம்.
கட்டுறீங்க இல்லை?
எல்லாருமே கட்டுறோம் மேம்.
எல்லாரும் கட்டுறோம்.
ஆமாம்.
பிச்சைக்காரனும் கட்டுறான், நீங்களும் கட்டுறீங்க, பணக்காரி என் மாதிரியும் கட்டுறோம்.
ஆ. ம். ஆ.
ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த GST ரிடக்ஷன் உலகத்தில் எங்கன்னா இவ்வளோ ஸ்லாப்ஸ் இருக்குதா?
ம். கிடையாது.
இதே ஒரு முட்டாள்தனமான எப்படி தெரியுமா? துக்ளக் ராஜ்யம்.
ம். ம்.
2017, that is 2017 ஜூலையில் இந்த GST கொண்டு வந்தப்போ இந்த மோடி, இந்த சோகால் கிரேட் விஸ்வகுரு மோடி முதல்ல என்ன சொன்னேன்?
ம். ம். ம்.
இதே மன்மோகன் கொண்டு வரும்போது ஓவர் my dead body, நான் என் பொணத்து மேலே தான் நீ வந்து GST கொண்டு வருவேன்னு சொல்லி ட்ராமா ஸ்டண்ட் போட்டார்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நீ கொண்டு வந்த. இவர் போடும்போது I think மன்மோகன் சிங் போடும்போது I think there's only one slab or maybe I stand corrected two slabs.
ம்.
இந்த மாதிரி அது வந்து ஒரு 15ஓ 16 ஸ்லாப் இருந்துச்சு கொண்டு வந்த காலத்தில்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட் எலெக்ஷன் தோக்கும் போதும் நீங்கள் மாற்றிட்டே வந்தீங்க. நீங்கள் என்ன துக்ளக் ராஜ்யம் பண்ணுறீங்களா இல்லாட்டி ஏற்றுக்கிறீங்களா?
ம்.
நீங்கள் பண்ண அந்த GST is a total failure.
ம்.
See, GST is a failed tax all over the world. நான் இது நிறைய தடவை சொல்லிக்கேன்.
ம்.
I stand corrected.
ம்.
I think GST is a failed tax world over.
ம்.
எந்த அதுக்கு வந்து ராகுல் காந்தி ஒரு பேர் கொடுத்தார், கப்பர் சிங் டாக்ஸ்ன்னு.
ம்.
நான் வந்து அதை கப்பர் சிங் டாக்ஸ்ன்னு கூட சொல்ல மாட்டேன். நான் வந்து blood sucking tax.
ம்.
That is ஒரு பாமர மக்கள் ரத்தத்தை உரிக்கிறான் இந்த GST.
ம். ம்.
பேச்சுக்கு பேச்சு மோடி என்ன சொல்லுது, நான் ஒரு ஏழை வீட்டு டீ கடை பையன்ட்டு.
ஆமாம்.
இந்த பக்கம் இந்த பொம்பளை சொல்லுது, நான் வந்து ஒரு நடுத்தர குடும்பம் சொல்லி. Okay, I don't want to go into the slabs.
ம்.
ஆனால் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் முதல்ல இருந்து பேசிகிட்டே இருக்கிறேன்.
ம்.
இந்த ஹேண்டிகேப்ட் பீப்புள் அப்போல்லாம் மெடிக்கல் இது இல்லை, இன்சூரன்ஸும் கிடையாது, ஹாஸ்பிட்டல் மெடிசன்ஸ்க்கு கிடையாது.
ஆமாம். ம்.
அப்போ வந்து இந்த ஹேண்டிகேப்ட் பீப்புள் வந்து அவங்களோட அந்த தமிழில் என்ன சொல்கிறது, அந்த அவங்க யூஸ் பண்ணுறதுனா இது, அதுக்கு 18% GST.
வீல் சேரா மேம்? ஆ. ஓகே. GST. ம்.
ஆனால் நீ வந்து அதே தங்க வைர வியாபாரிக்கு 3%.
ம். ம்.
அப்போது உன்னோட மனசாட்சி எங்கே விலைக்கு விற்றுட்டிங்களா?
ம்.
இவங்கெல்லாம் மனிதர்களா இல்லாட்டி மிருகங்களா இல்லை அரக்கர்களா இந்த ஆட்சியாளர்கள்?
ம்.
ஓகே, அதை பற்றி யாருமே இது பண்ண, நான் ஒருத்தி தான் பேசிகிட்டு இருக்கேன், அதை பற்றி யாருமே பேசுனதில்லை.
ம்.
ஓகே, அப்போ வந்து அவங்க யார்கிட்ட போவாங்க? அவங்க கிட்டலாம் 3 கோடி 10 கோடி இருக்குதா போய் வந்து கொடுத்து ஜெயலலிதா சசிகலாவை இந்த சசிகலா ஜெயலலிதா இல்லை, இந்த nirmala sitharaman, இந்த so called great finance minister that we have.
nirmala sitharaman. ம். ம்.
Okay, அப்போ வந்துட்டு அவங்களுக்கு செல்வாக்கு இல்லை. அப்போ யாரை நீ மீட் பண்ணுற?
ம்.
எவன் உனக்கு காசு கொடுக்குறானோ அவனை மீட் பண்ணி அவனுக்கு கம்மி பண்ணுறீங்க. இதுதான் நடக்குது.
ம். ம். ம்.
ஒவ்வொரு தடவையும் எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாலேயோ இல்லாட்டி ஒரு எலெக்ஷன் ஃபெயிலியர் ஆனப்புறம் நீங்கள் இந்த GSTயை தொடுறீங்க.
GST.
நல்லாவே தெரியுது மக்கள் வந்து உங்களை எதிர்த்துட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் ஜெயிச்சதெல்லாமே திருட்டுத்தனமாக தான் ஜெயிச்சிருக்கீங்க.
ம். ம்.
The entire election from 2014 முடிச்சுட்டு 2017லேருந்து எல்லா எலெக்ஷன் நீங்கள் மேனிப்புலேட் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கீங்க. Most of the elections, most, I don't know the numbers, but most of it.
ம். ம். ம்.
Okay, அதுக்கப்புறம் 2019 ஃபுல் பட்ஜெட் வந்து nirmala sitharaman தான் கொடுக்குது.
ம்.
அதை நீ என்ன பண்ணுற? கார்ப்பரேட்டுக்கு டேக்ஸ் வந்து 25% பண்ணுற. அப்போ வந்து பாமர மக்களுக்கு வந்து 30% 35%-ஓ இருக்குது. அப்போ நீ அதை பற்றி நினச்சியா? Who's the corporate? ஒரு 2% ஆஃப் the people.
ஆ.
150 கோடியில் 50% கார்ப்பரேட் கிடையாது.
ரொம்ப கம்மியா. ம்.
அப்போ வந்து நீ அதுக்கு என்ன பதில் கொடுத்த? நான் எதுக்கு ரெடியூஸ் பண்ணியிருக்கேன்னா, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து திருப்பி இங்கே இன்வெஸ்ட் பண்ணுவான். எவன் இன்வெஸ்ட் பண்ணான்? இதில் எவனா ஒருத்தன் எல்லாமே வெளிநாடு ஓடிட்டான்.
ரொம்ப கம்மியா தான் இருக்கு. ம்.
இப்போ அந்த வேக்சின் பண்ணவன் எல்லாருமே வெளிநாடு ஓடிட்டான்.
ம்.
இந்த 2020 கோவிட் வந்த உடனே இந்த பொம்பளை ஒரு நடுவில் இன்னொரு பட்ஜெட் அனௌன்ஸ் பண்ணுச்சு.
ம்.
என்பிஎஃப்சிஸ் தான் பேசும். என்பிஎஃப்சிஸ் யாருன்னா நான் பேங்கிங் ஃபைனான்ஷியல் கம்பெனிஸ். அவன் என்ன பண்ணுறான்?
ம்.
என்பிஎஃப்சினா யார் அதை ஓன் பண்ணுறான்னா ஒரு ரிலையன்ஸோ இல்லாட்டி ஒரு டாடா பிர்லாவோ அந்த மாதிரி அவங்க தான். அவங்களுக்கு வந்து இதே பேங்க்ஸ் வந்துட்டு இப்போது நம்மளுக்கு ஒரு லோன் போய் கேட்டோன்னா 14% இன்ட்ரெஸ்ட்டுன்னு நினச்சிக்கோங்க.
ம்.
அவனுக்கு வந்து 9%-ல் நீங்கள் கொடுக்குறீங்க.
அவன் வந்து அதை திருப்பி 18% அவன் கொடுக்குறான் மக்களுக்கு.
ம். ம்.
இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, நீங்களாம் விவசாயம் பண்ணியிருக்கீங்களோ இல்லையோ உங்களுக்கு தெரியாது. ஏன்னா விவசாயிகளுக்கு லோன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
வந்து அந்த விவசாயிகள் கஷ்டப்படுறான்.
ம்.
ஓகே, இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லேயும் அவங்களையும் செல்வாக்கு, அரசியல் செல்வாக்கு இருந்தால் அந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க்ஸ்லேயும் லோன் கிடைக்குது. அப்போ வந்து நீ அவங்கள பற்றி கவலைப்பட்டு பேசினியோ, ஓ என்பிஎஃப்சிஸ் என்பிஎஃப்சிஸ்ன்னு குதிக்கும் அந்த பொம்பளை. அந்த இது கிடச்சதுன்னா அந்த ஃபோட்டோ போடுங்க இந்த பேட்டியில்.
ம். ம். Yes ma'am.
ரெண்டாவது வந்து இப்போ இந்த 4 நாளுக்கு முன்னால் அனௌன்ஸ் பண்ணும்போது என்னமோ இந்த அம்மா இவங்க அப்பா வீட்டு சொத்துலேருந்து ஏதோ ரிபேட் கொடுக்குற மாதிரி ஒரு இந்த விளக்கெண்ணெய் சாப்பிட்ட மூஞ்சியில்
<laughs> ம்.
அப்படின்னு வச்சுக்கிட்டு என்னமோ ஒரு கஷ்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணுது.
ம்.
இப்போ அந்த மூஞ்சி பாருங்கள் எப்படி அந்த மக்களுக்கு நீங்கள் யாருன்னா ஒருத்தர், நான் ஒரு இதே ஒரு ஸ்மால் இது ஒரு 100 பேர்கிட்ட போய் படித்தவன் படிக்காதவன் எல்லாத்தையும் பேட்டி எடுங்க.
ஆமா.
ஏன்னா ஒருத்தனாவது nirmala sitharaman பற்றி நல்லதாக பேசுகிறவன் ஒருத்தன் இருக்க மாட்டான்.
ம். கிடையாது. ம்.
அந்த பொம்பளைக்கு முதல்ல அந்த ஃபீட்பேக் யாருன்னா ஒருத்தர் கொடுக்கணும்.
ம்.
ஏன் அந்த புத்தி அப்படி, அந்த மூஞ்சி அப்படி, என்னமோ பெரியது. இப்போ வந்து நீ ஒரு நேரத்தில் என்ன சொல்கிற, GST கம்மி பண்ணால் GST கவுன்சில் தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லியிருக்க.
ம்.
நீயே ஓப்பனில் எவ்வளோ தான் சொல்லியிருக்க.
ம்.
அப்போ வந்து எப்படி மோடி வந்து இந்த ஆகஸ்ட் 15 அன்னைக்கு we are giving you Deepavali பொனான்சான யார் உங்கள் அப்பா வீட்டு பணத்துலேருந்து நீ கொடுக்குற. அப்போ இந்த 11 இந்த 2017லேருந்து இன்னைக்கு கூட 8 வருஷம்.
ம். ம்.
இந்த 8 வருஷத்தில் எவ்வளோ வந்து சிறு தொழில், குறு தொழில், இந்த மிடில் எம்எஸ்எம்இஸு, சின்ன சின்ன ட்ரேடர்ஸ் எவ்வளோ பிஸ்னஸ் செத்து போச்சு. ஏன்னா செத்து போச்சு, ஒரு சில பிஸ்னஸ் நலிவடைஞ்சிருச்சு.
ம்.
அப்போ வந்து அவங்களோட பிரச்சனைகளை நீங்கள் என்றைக்குனா கேட்டிங்களா? அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறது, இந்த GST ஆள் தான். பாதி ஆடிட்டர்ஸ்க்கு இந்த GST எப்படி கால்குலேட் பண்ணுறது தெரியாது. அவங்க செய்கிற தவறுக்கு அந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
யார் அக்கௌண்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. இது வந்து யாருமே யார் பிரச்சனையும் கேட்கறதுக்கு இல்லை. இந்த GST council is one of the most highly corrupt council and highly corrupt department.
ம்.
எப்படி இந்த இன்கம் டேக்ஸில் முதல்ல ரேட் விட்டு பணத்தை கேட்பாங்க. இப்போ இந்த ED similar to that is GST.
Enforcement department. ம்.
First thing they'll come and arrest you. ஆனால் அங்கே இருக்க ஆஃபீஸரில் எவனா ஒருத்தன் யோகிய சிகாமணினா கிடையாது, கிடையவே கிடையாது. ஆனால் அவன் வந்து நம்மளை அரெஸ்ட் பண்ண வருவான்.
ம்.
புரியுதுங்களா? அப்போ இந்த அம்மா வந்து இப்போ என்ன சொல்லுது, நான் வந்து இதை வந்து இதுக்கு கம்மி பண்ண, அதுக்கப்புறம் ஏதோ இன்னொன்றுத்துக்குலாம் 40% டேக்ஸ் போட்டுருச்சு.
ம்.
ஓகே, அப்புறம் இந்த எஸ்சிவி காசு முதல்ல எல்லாத்துக்குமே 28% இருந்துச்சு.
ம்.
அப்போ இப்போ தான் உங்களுக்கு மண்டையில் மூளை ஏறி இருக்குதா? ஆனால் நீ இன்னும் கூட நீ பெட்ரோல் விலை டீசல் விலை கம்மி பண்ணியிருக்கியா? அங்கே நீ எக்ஸைஸ் டியூட்டி தான் போட்டுட்ருக்க.
இல்ல மேம். ம்.
தோ இன்டர்நேஷ்னலாக வந்து நம்மளுக்கு ஃபியூல் ப்ரைஸஸ் கம்மியாயிடுச்சு. ஆனால் நீ அந்த பெனிஃபிட் மக்களுக்கு கொடுக்குறியா? கொடுக்கறதில்ல. அதால தான் இன்ஃப்ளேஷன் பேசிக் வந்து ஃபியூல், அந்த ஃபியூல் ப்ரைஸ் நிறைய இருக்கும்போது இன்ஃப்ளேஷன் கண்டிப்பாக ஏறிட்டு தான் போகும்.
ம். ம்.
இது வந்து ஒரு ட்ராமா. இது பாதி மக்களுக்கு இது புரியல, இதோட எஃபெக்ட் என்ன ஆக போகுது. இப்போ வந்து எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ வந்து திருப்பூரில் இந்த நிறைய இந்த டெக்ஸ்டைல் கம்பெனிஸ் எல்லாம் மூட போகிறாங்கன்னு சொல்லி.
ஆமா.
அப்போ இதால் எவ்வளோ பேருக்கு வேலை போகுது?
ம். ம். ம்.
இந்த பாதிப்பை பற்றி யாருன்னா பேசுகிறாங்களா?
ம்.
என்னமோ இது என்ன தெரியுது? இப்போ வந்து இது டெஃபினட்டாக இதோட பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்க போகுது. ஏன் அப்போ இது 8 வருஷமாக இந்த பரதேசிங்களுக்கு தெரியலையா?
ம்.
ஒட்டுமொத்த பிஸ்னஸையும் சர்வநாசனம் பண்ணிட்டு இப்போ வந்து பெரிய ஞானோதயம் வந்த மாதிரி ஏதோ இவங்க அப்பா வீட்டு இதுலேருந்து நாங்கள் இது கம்மி பண்ணியிருக்கோம், இது ஃப்ரீ பண்ணியிருக்கோன்னா, நீங்களும் ஒரு மனுஷனுங்களா? ஃபஸ்ட்டு வந்து உடம்பு சரியில்லாமல் சாவ கிடக்கிறது அவங்க மேலே நீங்கள் வந்து ஒரு GSTயை போடுறீங்க. அவன் முதல் இந்த ஹாஸ்பிட்டல் இந்த ஃபீஸை வச்சே செத்து போகிறானுங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு GST நீ போடுற, அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் மேலே நீ ஒரு GSTயை போடுற.
ம்.
உன்னோட கட்சி நிதின் கட்கரியே உனக்கு ஒரு லெட்டர் எழுதினார், ஒரு சீனியர் மோஸ்ட் மெம்பர்.
ம்.
நீ என்ன மரியாதை கொடுத்த? அப்போ நீ என்ன சொல்கிற? GST council. ஆனால் இறக்கும் போது மட்டும் என்னமோ பெரிய மோடி, என்ன மோடி அவங்க அப்பா வீட்டு பணத்துலேருந்து அந்த இதெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. என்ன தீபாவளி பொனான்சா, மொத்த பிஸ்னஸே இன்றைக்கி ரோட்டில் கிடக்குது.
ம்.
என்ன பொனான்சா? இது மக்களுக்கு கேட்க தெரியாமல் எல்லாரும் தான் கிழிக்கிறாங்க. ஏன்னா ஒருத்தராவது இந்த GST பற்றி நல்லதாக பேசியிருக்காங்களா? கிடையாது. இந்த பொம்பளைக்கு ஃபஸ்ட்டு என்ன GST? இதுக்கு முதல் பிஸ்னஸ்னால் என்னன்னு தெரியுமா? நீ எங்கேயோ கம்பெனியில் வேலைக்கு இருந்துட்டு இன்றைக்கி ஏதோ இது பண்ணதுக்காக நீ வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீ உட்காந்துருக்க.
ம்.
உனக்கு ஃபைனான்ஸ்னால் என்னன்னு தெரியுமா?
ம்.
ஒரு GST அந்த மூஞ்சியை பாருங்க, அது ஏன் சிரிச்சிட்டு சொல்லக்கூடாது?
ம். அதான்.
ஃபைன் என்ன ட்ரக்ஸு, என்ன லைஃப் ட்ரக்ஸு. நீ என்ன உங்கள் அப்பா வீட்டு காசுல நீ ஃப்ரீ பண்ணியிருக்க? நீ முதல் போட்டது தப்பு, போட்டது நீ தாண்டி, நீ தானே.
ம். ம். ஆமாம். ம்.
அதுக்கப்புறம் நீ என்ன ஃப்ரீ பண்ண, நீ என்ன இப்படி இப்படி மாற தட்டிக்கிற, மோடிக்கு கிரெடிட் கொடுக்குற, இதெல்லாம் ஒரு ட்ராமாங்க. பாவம் எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க உங்களுக்கு தெரியாது. இந்த மருந்து வாங்க முடியாமல், GST கட்ட முடியாமல் எவ்வளோ பேர். அதுக்கப்புறம் சாவ சத்தம் போடுறதுக்கு நீ GST போடுற.
ம். ம்.
இதெல்லாம் நல்லதே கிடையாது. இந்த GSTயால் இவங்க இவ்வளோ வருஷம் கலெக்ட் பண்ணாங்களே, எவ்வளோ பிஸ்னஸஸ் அழிஞ்சு போயிருக்கு உங்களுக்கு யாருக்குன்னா தெரியுமா? நாங்கள் பிஸ்னஸ் வேர்ல்டில் இருக்கிறதால எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓகே, அதனால் இந்த nirmala sitharaman ஒரு ட்ராமாக்காரி, அதுக்கு மேலே அந்த மோடி ஒரு ட்ராமாக்காரன். இவங்க வந்து நாட்டை ஒரு குட்டி சவறு ஆக்கிட்டாங்க. அந்த குட்டி சவர்லேருந்து எப்படி வெளியே வருதுன்னு சொல்லி இப்போ இந்த GST ரொம்ப பெரிய இவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து ஃப்ரீ பண்ணி, இவங்க யாருமே இவங்க அப்பா வீட்டு காசுலேருந்து ஃப்ரீ பண்ணல. முதல் போட்டதே தப்பு, போட்டது தப்பு.
ம்.
அதற்கு பெரிய ஃப்ரீ.
அந்த மூஞ்சி பாருங்கள், அனௌன்ஸ் பண்ணுற மூஞ்சியை பாருங்கள்.
ஆ.
எரிச்சல் வருதில்ல?
எப்பவுமே இதுக்கு முன்னாடிலாம் சிரிச்சுட்டே பேசுவாங்க.
இல்லை இல்லை, எரிச்சல் வருதுல.
இப்ப மட்டும் ம்.
அந்த மக்கள் வந்து இப்படி மூஞ்சி இப்படி வச்சுக்கோ. என்னத்துக்கு என்ன திமிரு உனக்கு?
ம். ம்.
ஆ? இன்னைக்கு நீ ஃபைனான்ஸ் மினிஸ்டர், நாளைக்கு நீ ரோட்டில் போனால் ஒருத்தர் ஒரு நாய்க்கிற உங்களால் சீண்டாது.
ம். ஓ.
காரி துப்புவாங்க மக்கள்.
ம்.
இந்த பொம்பளை 10 நாள் வெளியே வர சொல்லுங்கள், ரேலி தனியாக நடக்க சொல்லுங்கள். ஒரு மக்களெல்லாம் சேர்ந்து காரி துப்பிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் நொந்து போயிருக்காங்க.
ம். ஆமா.
ஏன்னா இன்றைக்கி எல்லாத்து பிஸ்னஸும் வாழ்வாதாரமே ரோட்டில் இருக்குதுங்க.
ம்.
என்ன ஒரு கேன்சருக்கெல்லாமே நீ ஒரு GST போடுவ அந்த மருந்து மேலெல்லாம். இந்த கேன்சர் வர்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உங்களுக்கு தெரியாதுங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ஸ் ஒரு பக்கம் கொள்ளடிக்குது, அதுக்கப்புறம் நீ இந்த GST போட்டு நீ கொள்ளடிக்கிற. ஒரு இன்சூரன்ஸ் மேலே எவனா ஒருத்தன் GST போடுவானா? நீ ஒரு மனுஷியா?
ம்.
நீ ஒரு மனுஷியா? கிடையாது. ஸோ அகில I don't care what she thinks about me. நான் இந்த பேட்டிக்காக எனக்கு இன்னொரு அரெஸ்ட் வாரண்ட் வரும், நான் எதிர்பார்க்கறது தான், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
சரி. ஆ. ம்.
Start your career at KSG Institutions. Well infrastructure, 15 UG programs, 6 PG programs, 7 research programs, industry-based courses, nursing, catering, well-equipped laboratory, sports, yoga, NCC, NSS, many extracurricular activities. No donation, no capitation. JK College of Nursing and Paramedical, BSc Nursing 4-year course and Bachelor of Physiotherapy 4.5 years course. Join KSG Institutions, Singanallur, Coimbatore. www.ksgcollege.com.